இப்ப நிறைய பேர் வந்து வெஜிடேரியன் அப்படி நான் வெஜிடேரியன் பாரு உண்மையிலேயே வெஜிடேரியனா நல்ல நிறைய காய் சாப்பிடும் ஆனா அவன் வெறும் சோற்றேரியனா தான் இருக்காங்க சோறு நிறைய சாப்பிட்டுட்டு நான் வெஜிடேரியன் சொல்றேன் அப்படி கிடையாது நிறைய காய்கறி நிறைய பழங்கள் நிறைய கீரை அப்படி சாப்பிடும் கீரைகள்லயும் பழங்கள்ல இருந்து கிடைக்கிற சத்துக்கள் வேற எந்த தாவரங்களையும் கிடைக்காது ஒரு முப்பது நாள் இருபது நாள் கீரையில கிடைக்கிற சத்தை நீங்க வேற எங்க இருந்து கொண்டு முடியாது கொரோனா காலத்துல மிக அதிகமா வித்து தீர்த்த மாத்திரை என்ன தெரியுமா உங்களுக்கு சிங்கோவிட் நேற்று பேப்பர்ல வந்திருக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியாவில அதிகமா விற்கிற மாத்திரை வந்து மாத்திர அதை விட அதிகமா வித்திருக்கு டேட்டா போட்டிருக்கான் ஏன் தெரியுமா பயம் எப்படியாவது இந்த சிங்கு ஜத்து விட்டமின் சி விட்டமின் சித்து வேணுங்கிறாங்களே அதை மாத்திரையா போட்டுருவோம் எல்லாரும் போட்டிருக்காங்க அதே ஜிங்கு அதே செலினியம் அதை விட அதிகமா இருக்கக்கூடிய கனிமச்சத்துக்கள் நம்ம அரைக்கீரையில பசலக்கீரையில முருங்கை கீரையில கொட்டி கிடக்குது அப்ப தினம் அதை நம்ம சாப்பிடணுமா வேண்டாம் நம்ம முருகைக்கீரை விதையே அதுக்கு கிடையாது பல இடத்துல முருகைக்கீரையில ஒரு பொரியலோ சூப்போ அரைக்கீரையில பசலக்கீரையில ஏதாவது ஒரு கீரையில் ஒரு உணவு கண்டிப்பா தினசரி இருக்கணும் பழங்கள் அது மாதிரி பழங்கள் இல்லாமல் ஒரு நாள் கிடக்க கூடாது இவ்வளவு இவ்வளவு வகையான பழங்கள் உலகத்துல எங்கேயுமே கிடையாது நம்ம ஊர்ல நம்ம அருகாமையில எத்தனை பழங்கள் இருக்கும் அது பழங்களை பற்றி பல ஆய்வுகள் சொல்லிக்கொண்டே இருக்காங்க ஒரு ஒரு பழத்தினுடைய குணங்களை படிக்கும்போது போது அந்த கொய்யாப்பழம் வந்து சிவப்பு கலர் கொய்யா பழம் வந்து இருக்கிற எல்லா பழங்களை விட எல்லா சத்துக்களும் விட்டமின் சி ஃபைபர் ஏ சத்து அதுல இருக்கக்கூடிய லைகோபின் எல்லாத்தையும் வச்சு பார்த்தா உலகத்துல இருக்க ஸ்ட்ராபெரி ப்ளூபெரி கிவி இப்படி பணக்கார பழங்களை விட நம்ம கொய்யா பழத்துக்கு அவ்வளவு நலம் இருக்கு நாமே சாப்பிடாம இருக்கோம் கொய்யாப்பழம் நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய பன்னீர் திராட்சை நம்ம ஊர்ல இருக்கிற வகை வகையான வாழைப்பழங்கள் சின்ன பிள்ளைங்களுக்கு வாழைப்பழம்ங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பழம் எங்களுடைய சிந்தபுரத்துல நாங்க ரொம்ப வலியுறுத்தி சொல்றோம் தினம் காலையில ஒரு வாழைப்பழம்